ரக்குவோம் வேற அவிஞ்சிட்டது நல்லா. புட்டுக்கு தேவையான அளவு ஆகலும் கூட தேவையில்லை. சில பேர் கூட போடுவேன்னா நான் புட்டுக்கு அளவு கட்டியா தடிப்பான குழம்பா வைக்கல. நாங்கள் இந்த பதத்தை தான் வச்சிருக்க போறோம்.
வருகிறது
கருவாட்டு குழம்பு புட்டு அவிஞ்சிட்டது வேறுங்க எப்படி இருக்கு அந்த வேற நல்லா அவிஞ்சு
கஞ்சி போல இருக்கு.
கஞ்சி போன்ற புட்டு
வணக்கம் உறவுகளே, நாங்கள் நல்ல சுகமா இருக்கிறோம். அதே போல நீங்களும் நல்ல சுகமா இருப்பீர்கள் என்று நம்புறோம். இன்றைக்கும் பலவ போலவே ஒரு சமையல் காணொலிலாம் உங்களை சந்திக்கிறோம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்ப தொடர்ச்சியா வீடியோ போட்டு கொண்டிருக்கோம். இன்றைய 2 நாளா வந்து எங்களால வீடியோ எடுக்க முடியல. ரெண்டு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துல சரியான காத்துன்னா காத்து, அப்படி ஒரு காத்து எல்லாம் தூக்கி எறியுது.
காத்து
இருந்தாலும் வந்து நாங்கள் இன்றைக்கு முயற்சி எடுத்து, இன்றைக்கும் சரியான காத்து தான் நாங்கள் முயற்சி எடுத்து இன்றைக்கு ஒரு சமையல் காணொலி போட்டே ஆகணும்ன்றதுக்காக நாங்கள் இன்றைய சமையல் காணொலி செய்ய இருக்கிறோம். அதோட வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட சேனல் வந்து நிறைய சப்ஸ்கிரைபர் இருக்கு. இருந்தாலும் வந்து அந்த சப்ஸ்கிரைபர் எப்படி வந்தேன்னா நாங்கள் ஷார்ட்ஸ் வீடியோ முதல்ல நிறைய போட்டு இந்த காமெடி வீடியோ அப்படி இப்படி போட்டு தான் இந்த சப்ஸ்கிரைபர் வந்தது. இருந்த போதிலும் எங்களுக்கு வந்து பெரிய வீடியோ போடணும் என்று நீண்ட நாள் ஒரு ஆசை. என்ன அந்த ஆசையால நாங்கள் வந்து இப்படி சமையல் காணொலி போட வழுக்கிட்டு நாங்கள் இருந்த போதிலும் இப்போ எங்களுக்கு பெரிய அளவில் வியூஸ் வாரது குறைவா இருக்குது. இருந்தாலும் நாங்கள் விட போறது இல்லை. உங்களை நம்பி இருக்கிறோம், உங்களுடைய ஆதரவை நம்பி இருக்கிறோம். நீங்கள் எங்களுக்கு நிறைய ஆதரவு தருவீர்கள் என்று நம்புறோம். இந்த ஷோர்ட்ஸ் வீடியோ போட்டு வந்த அந்த சப்ஸ்கிரைபர் வந்து பெரிய வீடியோ பார்க்க மாட்டேன். அப்ப நாங்கள் இனி போடுற வீடியோல நீங்கள் பார்த்து நீங்கள் தர ஆதரவின் மூலம்தான் நாங்கள் வந்து எங்களை பெரிய வீடியோவை இன்னும் நாங்கள் ரீச் ஆகக்கூடியதாக இருக்கும், இன்னும் நாங்கள் ஒரு உயரத்துக்கு கொண்டு போகக்கூடியதாக இருக்கும். அப்ப நீங்கள் வந்து எங்களோட வீடியோவில் பார்க்கறதோட எங்களோட வீடியோவுக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி எங்களோட வீடியோவை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணினா தான் நாங்கள் தொடர்ச்சியாக போடுற சமையல் காணொலி எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். ஓகே உறவுகளை, இப்ப நாங்கள் இன்றைக்கு என்ன சமையல் செய்ய இருக்கிறோம் என்று சொன்னால்
புட்டு வச்சு தக்காளி பழம் கருவாடம் போட்டு குழம்பு வைப்போம்.
புட்டும் தக்காளி பழ குழம்பும். உண்மையில புட்டும் தக்காளி பழம் கருவாடு, அந்த கருவாட்டு வாசத்தோடு அந்த புட்டு சாப்பிட்ற சுவையே ஒரு தனி சுவையா இருக்கும். வளமையா எல்லாரும் அடிக்கடி செய்து சாப்பிட்ற உணவு தான். அதை நாங்கள் இன்றைக்கு எப்படி செய்ய போறோம்ன்றதை நீங்கள் இன்றைக்கு இந்த காணொலி ஊடாக தெரிஞ்சு கொள்ளலாம். வாங்க நாங்கள் இப்ப காணொலிக்குள்ள
போகலாம்.
செய்ய போறோம். கறியோ இல்லாட்டி புட்டை வைக்க போறீங்க?
நம்ம புட்டை வைப்போம்.
புட்டை வைப்போம் என்ன? அப்ப புட்டை வைக்க இப்ப அடுப்பை அப்ப மூட்டுங்க.
அடுப்பை மூட்டு.
இப்ப அடுப்பை மூண்டுட்டு தானே.
நாங்கள் இப்போ பானையை வைப்போம். புட்டு பானைக்கு தண்ணி வச்சு சுட வச்சு கிடக்கு. அப்போ கொதிச்சு வந்த அப்புறம் மாவு வைப்போம்.
நாங்கள் பாட்டி தான் அவிக்க போறோம்.
ஓ பாட்டியை வச்சா சுட சுட அப்படியே மாவு மாவிஞ்சு சுடு தண்ணியும் சுட சுட விட்டா நல்லா கஞ்சி புட்டா வரும்.
தண்ணி சூடாயிட்டது போல என்ன?
ஓ, தண்ணி சூடாயிட்டு நாங்கள் இனி மாவு வைப்போம்.
ம். பெரிய நேற்று போட்டியா கிடக்கு.
4 சுண்டு இதுக்க வைக்கலாம்.
ம்.
4 சுண்டு தான் எடுத்துருக்க. அப்படியே வச்சு அவிக்க விடுவோம்.
5 சுண்டா ஒரு கிலோ போல.
ஓ, 5 சுண்டு 1 கிலோ. இப்போ நல்லா கொதிச்சுட்டது சுடுதண்ணி. சுடுதண்ணி கொதிச்சா டக்குன்னு மா அவிஞ்சிடும். அப்படியே மூடி வைப்போம். நல்லா மா அவிக்கட்டும், வாடட்டும்.
காத்தாடி என்ன நினைக்கல என்ன வெப்பத்தை வெளியில கொண்டு போகுது.
அதுதான் காத்தால வெளியால தான் போகுது. அது பெரியவே விடுது இல்லை, தள்ளி தள்ளி வெளியால தான் போகுது.
அப்படி காத்தா கிடக்கு.
நாங்கள் இப்போ மாவை ரக்குவோம். வேற அவிஞ்சிட்டது நல்லா.
நல்லா வாடிட்டு நல்லா வாடிட்டு
நல்லா அவிஞ்சு வாடி வந்துட்டு இங்கே நான் கொட்டுவோம்.
புரிமான ஒரு வாசம் வருமே.
அவிஞ்ச வாசம்.
ம்.
அப்படியே சுடு தண்ணியை இறக்கி
சுடு தண்ணி வந்து ஒரே இதுலேயே வந்துடும் அந்த ரெண்டு சுடு தண்ணி.
மாவும் சூடு, சுடு தண்ணியும் நல்லா கொதி தண்ணியாக விட்டா புட்டு பஞ்சு புட்டு.
ம். ம்.
நாங்கள் சுடு தண்ணிக்கு மா குழைக்கிற அளவான உப்பு போடுவோம். காணவங்களுக்கு அப்படியே இருக்கும்போது நீங்க இங்கே குழம்பு வைக்கலாம் தானே.
குழம்பு வைக்கலாம். இப்போ தக்காளியை தாங்குவோம், நான் பட்டுறேன்.
ஓ, இந்த வா.
நீங்கள் மாவை குழைக்க, நான் எல்லாம் பட்டி தரேன். குழம்பு வைக்க ரெடியாக இருக்குமே.
ஓ,
தண்ணி எடுங்க.
கழுவினா முதலும் கழுவினா நீங்கள் கழுவுங்க.
ம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கருவாட்டு குழம்பு தக்காளி பழத்தை வெட்டி எடுப்போம்.
நாங்கள் இங்கே மாவை குழைப்போம்.
எனக்கு உண்மையில கருவாட்டு குழம்பு வைக்க தெரியா, நீங்கள் சொல்லித்தாங்க, நான் அதன்படி வைக்கிறேன்.
ஓ, நீங்கள் தக்காளியை வெட்டி போட்டு சொல்லுங்க.
ஒரு தக்காளி எடுத்து கருவாட்டு குழம்புக்கு நாலாக வெட்டி விடுங்க. ஆக சின்னனா வெட்ட தேவையில்லை.
ஆ, அப்படியே நாங்கள் கொதிக்க கொதிக்க சுடு தண்ணியை விடுவோம்.
நாங்கள் கருவாட்டு குழம்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4 தக்காளி எடுத்துருக்கிறோம்.
அப்படியே குழைச்செடுப்போம். 4 தக்காளியும் 2 உருளையும் எடுத்துருக்கிறேன். கருவாட்டு
உருளை விரும்பினா போடுங்க. தக்காளி பழமும்
தனியாக கருவாடும் தக்காளியும் சேர்த்துதுன்னா நாங்கள் 2 உருளைக்கிழங்கு குழம்புக்கா போட போகிறோம்.
கருவாடை வந்து புட்டுன்னா வந்து அந்த வெள்ளமா புட்டு தான் சுவை கூட என்ன.
அரிசி மாவோட வெள்ளை புட்டு சுவையண்டா.
அது நல்லா பஞ்சு போல வந்துட்டா கறியோட சாப்பிட வேற லெவல். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி வெட்டி எடுத்துட்டோம், இஞ்சால வச்சுட்டோம். அதில் மா வந்து குழைச்சி கொண்டு இருக்கிற டைமே நாங்கள் கருவாட்டு குழம்பு வைக்கலாம்.
குழைக்கிறோம்.
ஏண்டா ஒரு அடுப்பு வைக்கையிலேயே என்ன அவிஞ்சு சமைச்சு முடிச்சிடலாம். என்ன மண் சட்டிலான் கருவாட்டு குழம்பு வைக்க போகிறோம்.
சமையல் முடிஞ்சிடும். ரெண்டு
மண் சட்டியில கருவாட்டு குழம்பு வச்சா நல்ல ஒரு சுவையாக இருக்கும். இப்போ நாங்கள் சட்டியை வைக்கலாம். அடிக்கிற காத்தால வந்து வெப்பம் குடிக்கிறது குறைவா இருக்கு. அப்போ கொஞ்சம் நிறைய விரைவா தெரிச்சா தான் இந்த வெப்பம் வந்து சட்டியில் ஏறும் போல கிடக்கு.
சட்டியில சூடாகுது. சட்டி ஓ சூடாயிட்டுது. எப்ப குழைக்கலாம் போல ஒரு
கணக்க விட தேவையில்லை, அளவா விட்டா காணும். ஒரு சிறிதளவு கடுகு, ஒரு சிறிதளவு பெருஞ்சீரகம், அதை வந்து கொஞ்சம் வெந்தயமும் போடணும். வெந்தயம் கொஞ்சம் கூட போடுறது நல்லது.
சின்ன கிடக்கு நல்லா.
லைட்டாக
நான் கொஞ்சம் அளமா குழைச்சிட்டா குத்துறோம். அளவான பதத்துல குழைச்சிடும்.
பார்த்தீங்கன்னா வெங்காயம் போட்டு கொள்வோம். அதோட உள்ளியும் கலந்துருக்கு, உள்ளியை வெட்டி வச்சதை போட்டுருக்கோம்.
ரெண்டு வச்சோம்ல
ஒரு 2 பச்சை மிளகாய்
இந்த சூடை காணும் மண் சட்டிக்கு டக்கு.
நல்லா வதங்கட்டும். நல்லா பொன்னிறமாக வர மட்டும் வதங்கணும். அதோட சேர்ந்து சேர்ந்து பழகிடணும் என்ன சமையல்.
ஓ நெடுக நாங்களே சமைச்சு சமைச்சு தர சாப்பிட்டு கொண்டு இருப்பீங்க. பார்த்து பார்த்து பழகினீங்களா?
இப்போ நீங்கள் கொஞ்சம் சொல்லித் தரணும், எனக்கு தெரியாதானே.
வதக்குங்க.
அந்த வெந்தய வாசம் புரிம்பா வருது. வெங்காயம் வதங்கி வந்துட்டுது. நான் இந்த டைமு
உருளைக்கிழங்கு அப்புறம்
ஒரு 2 உருளைக்கிழங்கு எடுத்து வெட்டி வச்சுக்கோம், அதையும் போட்டு கொள்ளும்.
கீறு கீறா வட்டி
நீட்டு கீரா வெட்டி வச்சுக்கோம்.
இந்த கொடுவா கருவாடு நல்ல ஒரு துண்டு கருவாடுகள் எடுத்து வச்சுக்கிறோம். அதோட சில பழுகம் இருக்கு என்ன. இப்போ நாங்கள் சேர்ந்து எல்லாம் நல்ல துண்டு கருவாடு போட்டு வதக்குவோம்.
கலந்து கிடக்கு.
நல்லா கழுவி எடுத்துருக்கிறோம்.
அப்படியே பிரட்டி விடும். கருவாட்டை குழம்பண்டா சோறு புட்டு ரொட்டி எல்லாத்தோடையும் சாப்பிடலாம். நல்ல வாசம் பெறுது. அதோட தக்காளி பழத்தை
இந்த டைமே நாங்கள் தக்காளி பழத்தையும் சேர்த்துக்கொள்ளலாம். ஏன்னா அந்த தக்காளி பழத்தின் புளிப்பு சுவை எல்லாம் அதோட சேர்ந்து வரைக்கும் நல்லா இருக்கும். நல்லா வதங்கட்டும். உப்பு கருவாட்டு கறி வைக்க பெரும்பாலும் உப்பு நாங்கள் பார்த்து தான் போடணும். ஏன்னா கருவாட்டிலேயே நிறைய உப்பு தன்மை இருக்கும். அதால் வந்து நாங்கள்
உப்பு போட தேவையில்லை.
தேவையில்லை பாலை
பாலெல்லாம் விட்டுட்டு கடைசியில பார்ப்போம். உப்பு காணாடி போடுவோம், அல்லாட்டி தேவையில்லை எங்களுக்கு.
ஏன்னா நல்ல ஒரு உப்பு தன்மையாக இருக்கும் கருவாட்டிலேயே.
இந்த கருவாட்டுல வந்து அளவான உப்பு. சில கருவாடு ஆகலும் உப்பு கூடவா இருக்கும். இந்த கருவாட்டுக்கு நாங்க குழம்பு வைக்க போடவே தேவையில்லை, அளவா இருக்கும்.
அப்ப
எல்லாம் அவிஞ்சு வர குழம்பு அவிஞ்சு வர நல்ல அளவாவே இருக்கும்.
நல்ல ஒரு வாசம் வருது
வாசம் வரும்.
பாருங்க. நல்லா அப்படி எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வந்துட்டுது. வாசம் வந்தா மூக்க துளைக்குது.
உப்பு துளக்கு தக்காளி எல்லாம்.
அப்படி ஒரு நல்ல ஒரு கருவாட்டு வாசம், நல்ல துண்டு கருவாடு தக்காளி பழம் எல்லாம் சேர்ந்து நல்லா வாசத்தை கொடுக்குது.
புட்டுக்குண்டாக்கு கருவாட்டு குழம்பு நல்ல சுவையாத்தான் இருக்க போதும்.
வேற வேற லெவல்ல இருக்க போது
கருவாட்டு குழம்புக்கு சில பேர் அப்படி அவிச்சு குழம்பு வைக்கிற உருளைக்கிழங்கு தக்காளி பழம் பச்சை மிளகாய் வெங்காயம் எல்லாம் போட்டுட்டு கருவாட்டையும் போட்டு முத அந்த கடைசி கப்பி பாலன்னு சொல்லி அதை விட்டு அப்படி அவிய விட்டுட்டு பெருந்து தூள் போட்டு பெருந்து பாலை விட்டு தண்ணினா வதக்கியும் காய்ச்சலாம். வதக்கி காய்ச்சா இன்னும் நல்ல சுவையா இருக்கும்.
வதக்கு என்ன வாசமும் சுவையாகவும் இருக்குமே. ஆனா அது நீங்க சொல்ற மாதிரி வச்சாலும் டேஸ்ட் தானே.
ஓ அது சில பேர் உடம்புக்கு என்ன விடாம சமைச்சா உடம்புக்கு நல்லம் தானே.
யான் ஏதோ சமையல் தெரிந்த வாழ் மாதிரி நானும் ஆமாம் இதாம் என்றேன். ஏதோ நீங்க சொன்னதை வச்சு இந்த கருவாட்டு குழம்ப உண்மையில வாசம் வேற லெவல்.
இங்கே பாருங்க, நாங்கள் மா குத்தி எடுத்துட்டோம். ரெண்டு கும்பாக்க குழைச்சி குத்தி எடுத்துட்டோம். நல்ல அளவான பதத்துல வந்துட்டு மா குழைச்சி நாங்கள் இப்போ தேங்காய்ப்பு புட்டுக்கு தேவையான அளவு, ஆகலும் கூட தேவையில்லை. சில பேர் கூட போடுவீங்கன்னா நான் புட்டுக்கு அளவாக தான் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டு புட்டை விற்கலாம். இப்படியே கலந்து விடுவோம். கலந்து விட்டுட்டு நாங்கள் வைப்பாங்க. குழம்பு வச்சா புட்டை விற்க போகிறோம். ஓ அப்படியே கலந்து விடுவோம்.
பாருங்க, வடிவா எல்லாம் நல்லா வதங்கி எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா வந்துட்டுது.
பதங்கி வந்துட்டது. நாங்க இப்ப ரெண்டாம் பாலும் மூன்றாம் பாலும் விட போறோம்.
அவிஞ்சி வேற தான் போடணும் போல.
ஓ, முதலாம் பால் விடுவோம்.
முதலாம் பால்.
அவியட்டம். உருளைக்கிழங்கு தக்காளி பழம் எல்லாம் கருவாடு எல்லாம் சேர்ந்து அப்படியே அவியட்டம். நாங்க முதல் ரெண்டாம் மூணாம் பால் விட்டு நாங்கள் அது உருளைக்கிழங்குகள் எல்லாம் கருவாடு எல்லாம் அவிகிறதுக்கு விட்டது. இப்ப நாங்க முதலாம் பாலே விடுவோம் சேர்த்து சேர்ந்து அவியட்டம். அப்படி எல்லாம் கலக்கி விடுங்க.
இந்த தக்காளி பழம் இப்போவே அந்த கறி கலருக்கு வந்துட்டுது.
ஓ, அவிஞ்சு வந்துட்டு
எல்லாம் சேர்ந்து
இப்ப சொதி தானே, தூள் போட்டா தான் கறி. இப்ப பால் தானே விட்டுக்கிறது.
இப்போ பார்த்தீங்கன்னா பால் நல்லா கொதிச்சு வந்துட்டுது. காட்டுவோம். பால் பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு வருது. இந்த டைம்ல நாங்கள் தூளை போடுவோம் என்ன?
ஓ பால்.
அப்போ நீங்கள் அளவா தூளை போடுங்க.
நான் அந்த கரண்டி.
அதில் ஒரு கரண்டி போட்டால் காணும் போல.
ஓ, எங்கள் வீட்டு தூள் இது. இவ்வளோ எங்களுக்கு காணும் குழம்புக்கு. இப்படியே போட்டுட்டு கலக்கி விடுவோம் குழம்பு. நான் கலக்குங்க வடிவா கலந்து விடுங்க.
இதுக்கு நாங்கள் எந்த புளியும் சேர்க்க தேவையில்லை. ஏன்னா தக்காளி போட்டுருக்கிறோம்.
தக்காளி போட்டுருக்கிறோம், கொஞ்சம் விடுவோம்.
பழப்புளி விடணுமே.
கொஞ்சம் கொஞ்சம் விடுவோம்.
ஆ சரி,
தக்காளி போட்டிருக்கிறோம்னா நிறைய விடையில கொஞ்சமா நாங்கள் விடுவோம். குழம்பு கொஞ்சம் புளி எடுத்து வச்சிருக்கோம், அதை இதே நேரம் விடுவோம். விட்டுட்டு கலக்கி கலந்து விட்டுட்டு நாங்கள் இப்போ மூடி வைக்க போகிறோம்.
நல்லா சூடு ஏறிட்டுது. நாங்கள் இதை கன நேரம் மூடி வைக்க தேவையில்லை என்ன.
தேவையில்லை.
அப்போ நாங்கள் ஒரு 5 நிமிஷம் இதை மூடி வச்சுட்டு திறந்து பார்ப்போம். அப்போ ரெடி ஆயிடும்.
எப்படி எங்கண்ட கருவாட்டு குழம்பு ரெடி ஆகி வரும்.
என்ன கறி ரெடி ஆயிடும் நினைக்கிறேன். பாருங்க, இப்போவே நல்லா கொதிக்க தொடங்கிட்டது.
அப்படியே மூடி வை.
5 நிமிஷம் மூடி விடுவோம். இப்போ சட்டியை மீறி வாசம் வருகுது.
ஓ,
5 நிமிஷம் ஆயிட்டது போல கிடக்கு. தூக்குங்க பார்ப்போம்.
நாங்கள் திறந்து பார்ப்போம். இந்த பாருங்க குழம்பை.
வேற லெவலில்.
இப்போ நாங்கள் கருவாட்டு குழம்பு புட்டுக்கு தானே ஆகலும் கட்டியா தடிப்பான குழம்பா வைக்கல. நாங்கள் இந்த பதத்தை தான் வச்சிருக்க போறோம். இதண்டா தான் நாங்கள்.
எப்போவே நல்லா கொதிச்சு என்ன படம் திட்டுது, நல்லா இருக்கு.
ஓ, இப்போ என்ன படந்து நல்லா வந்துட்டுது.
இந்த பதமே காணுமே.
இதே காணும் எங்களை புட்டு தானே குழம்பு ராக்குவோம். என்ன நல்லா அமிஞ்சி எல்லாம் வந்துட்டுது.
ஓ, எல்லாம் சரிதானே?
நாங்கள் இறக்கி வைப்போம். இப்படி இருக்கட்டும் பாரம்.
நல்லா இருக்கு. என்ன போல நல்ல கம கம வாசம் வருகிறது.
ம் வருது கருவாட்டு குழம்பு. அப்படியே இது மூடி இருக்கட்டும்.
அப்படியே பார்த்துலன்னா நல்ல கம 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 வாசம் மூக்கை தூக்குது, மூக்கை துளைக்குது.
கருவாட்டு குழம்பு வாதம் வேறு துளைக்குது.
பார்த்தீங்கன்னா குழம்பு ராக்கி எடுத்துட்டோம். என்ன இப்போ பானை வச்சு கிடக்கு.
ஓ
நீ நீங்கள் புட்டை அப்படியே புட்டை வந்து நேற்று பொடி காய்ச்சி நீ அவிச்சு எடுக்க வேண்டியான்.
அவிச்செடுக்க போறோம்.
அவிச்சு எடுத்துட்டு ஒரு பொடி குடிக்க வேண்டியானு.
அவிச்செடுக்க போறோம். ஒரு பொடி. ஓ மனித படி எங்களை அடக்கடுங்க. சுடுதண்ணியாகட்டும். கொதிச்சாதான் வச்சா போல போல அடக்கண்டு அவிஞ்ச மாதிரியே புட்டும் அவியும்.
ம் ம் உடனே நல்லா கொதிச்சுட்டு போல சத்தம் வருது.
ஓ நாங்க இனி நீத்து பட்டிக்க புட்டு மாவை வைப்போம். ஒரு நீத்து பொட்டி மாத்தானே வச்சது, ரெண்டு நீத்து பொட்டி புட்டு வந்துட்டது.
அவிச்சு குத்தி எடுத்து வச்சு
ஓ
எங்களோட பின்னேற சாப்பாடு, இரவு சாப்பாடு பின்னேரம் பொழுது சமைக்கிறோம்.
இரவு சாப்பாடு
இப்போ இரண்டு கொண்டு வருது.
போட்டு வந்துட்டு. ஓ நாங்க இப்படி வைப்போம்.
இப்போ நாங்கள் சாப்பிட டைம் வரும்போது தெரியாது, இருட்டி கொண்டு வந்துட்டு பார்ப்போம். அவிஞ்சிடுமன்
அது அவிஞ்சு நாங்க இப்போ ஒரு நீத்து பொட்டி புட்டை வச்சு
இப்போ புட்டு அவிஞ்சிருக்கும் போல இருக்கு.
ஓ நாங்க கத்துறாது புட்டு அவிஞ்சிட்டது வேறுங்கோ.
நல்லா ஆவி பறக்குது. தட்டி பாருங்க,
வேறுங்க ஒட்டையில அவிஞ்சிட்டது புட்டு. நாங்க இப்ப வேறுங்கோ எப்படி இருக்காண்டு வேறுங்க. புட்டு நல்லா அவிஞ்சிட்டு புட்டு கொட்டியாச்சு கிளறுவோம் பாருங்க. அப்படியே கிண்டி நல்லா அவிஞ்சிட்டு
இல்லை பஞ்சு போல இருக்கு.
பஞ்சு போன்ற புட்டு. அதோட அப்படியே அங்கால கருவாட்டு குழம்பு, தக்காளி போட்டு உருளை போட்ட கருவாட்டு குழம்பு.
இப்போ பார்த்தீங்கன்னா கருவாட்டு குழம்பு புட்டு ரெடி ஆயிட்டுது. இப்போ சாப்பிடணுமே என்ன சாப்பிட்டு காட்டுறோம்.
நாங்க சாப்பிடுவோம்
சாப்பாடை போடுங்க.
வெள்ளமா புட்டு, அப்படியே கருவாட்டு குழம்பு. சாப்பிட முடியும். சாப்பிட்டு சொல்லுங்க எப்படி இருக்க.
கருவாட்டு குழம்பு புட்டு இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். எப்பவும் புட்டு சாப்பிட முன்னுக்கு தண்ணி எடுத்து வையுங்கோ.
தண்ணி வைக்கும்
பஞ்சு புட்டாயிரு, நல்ல புட்டாயிரு, கட்டி புட்டாயிரு, கொங்குரீட் புட்டாயிரு, எப்படி புட்டுனாலும் தண்ணி கட்டாயம் இருக்கணும். ஏனென்றா புட்டு சாப்பிட கட்டாயம் பிக்கப் ஆகும்.
விற்க விடலாம்.
இப்போ நான் சாப்பிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை சொல்றேன்.
உருளைக்கிழங்கு, தக்காளி பழம், கருவாடு.
கருவா
கருவாடுன்னா நல்லா துண்டு கருவாடு, சூடு.
சுடுவது சரியா நல்லா இருக்கும்.
ஆகா, நல்ல புட்டும் நல்ல பஞ்சா, கறியும் நல்ல எல்லாம் நல்ல அளவா, அவ்வளோ சுவையாக இருக்கு.
புட்டுக்கு இப்படித்தாங்க குழம்பு வைக்கணும்.
உண்மைக்கும் கறி வாசம் என்றால் அப்படி இருக்கு.
நல்லா சுவையா இருக்கு.
சொல்லி வேலை இல்லை,
இந்த இரவு சாப்பாடு புட்டும் கருவாட்டு குழம்பு.
இதோடய போதும்.
பொழுதும் பட்டு வந்துட்டு
பொழுதுமாச்சு. எங்களோட இரவு சாப்பாடு நல்லா சுவையான ஒரு
சாப்பாடு
சாப்பாடு. நீங்கள் விரும்பினா உருளைக்கிழங்கு போடலாம், போடாமலும் விடலாம். உருளைக்கிழங்கு தக்காளி வந்து கடிச்சு சாப்பிடுங்க கருவாட்டோட
நல்ல ஒரு சுவையா தரும்.
நல்லா இருக்கு. என்ன ஆஹா,
என்ன ஒரு சுவை.
கட்டாயம் இப்படி செய்து நீங்கள் சாப்பிடும்போது சாப்பிட்டு கொண்டே இருப்பீர்கள். அவ்வளோ ருசியாக இருக்கு.
இதே போல செய்து சாப்பிடுங்க. வெள்ளமா புட்டு எப்படி மா வாட்டி சுட சுட சுடுதண்ணி விட்டு குழைச்சு அவிச்சா ஒரு சுவைதான்.
நன்றி உறவுகளை, இதே போல் நீங்களும் செய்து சாப்பிடுங்க. இதே மாதிரி நீங்கள் கருவாட்டு குழம்பை வச்சு சாப்பிட்டு பாருங்க, அப்படி இருக்கும். மற்றும் ஒரு வீடியோவில் நாங்கள் சந்திக்கலாம். நன்றி.
பாய்.